ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கருவேப்பிலை ரைஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு உளுந்தப்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூனு வந்து மிளகு, ஒரு ஸ்பூனு வந்து சீரகம். இதை ரெண்டும் எடுத்து இதை கூடியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூனு கருப்பு எள்ளு இதையும் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இது எல்லாமே நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சு வச்சுக்குங்க. பாருங்கள், இப்படி கொட்டி வச்சுக்குங்க. அது ஒரு சைடில் இருக்கட்டும். மறுபடியும் அந்த பேன்லேயே வந்துட்டு ஒரு கைப்பிடி நாட்டு கருவேப்பிலை இதையும் அந்த பேனில் போட்டுக்குங்க. லைட்டாக ஃபயர் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸு டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நல்லா வறுத்துட்டு வாங்க. அது நல்லா ட்ரை ஃப்ரை ஆயிரும். ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதுனும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இப்படியே செய்ய போகிறேன். இது ரொம்ப நல்லா இருக்கும், கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கலாம். இதுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா போட்டுக்குங்க. ரெட் சில்லி நான் ஒரு 4 ரெட் சில்லி போட்டிருக்கிறேன். அதையும் ஃப்ரை பண்ணிக்கோ. ஒரு பாதி அளவுக்கு கருவேப்பிலை ஃப்ரை ஆன பிறகு ரெட் சில்லி போட்டுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச இந்த பருப்பில் இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை ஆறுறதுக்கு வைங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது கருவேப்பிலை. இப்போ நாம் இது ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்சி பண்ணிக்கலாம். நல்லா இப்போ நம்ம வெயிலில் காய வச்ச மாதிரி கருவேப்பிலை ஃப்ரை ஆகிருக்குது. போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ இந்த மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட என்னென்ன சேர்த்துக்கணும் சொல்ல போகிறேன். புளி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. புளி வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கருவேப்பிலை துவர்ப்பு வந்து தெரிவிக்காது. அப்புறமா ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூனு உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்சி பண்ணிடுங்க. கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்திருக்குது பவுட்ரு. இப்போ வந்து இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் போட்டுக்குங்க. அரை ஸ்பூனு நெய் போட்டுக்குங்க. நெய் போட்டால் தான் கொஞ்சம் இந்த வெரைட்டிஸ் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்குங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்குங்க. கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க. எனக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூனு இந்த கருவேப்பிலை பொடியை இதுக்கு போட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே இது ஃப்ரை ஆயிரும். இப்போ 2 பேருக்கு உண்டான சாதம் ரைஸு, ஒரு பிளேட் ரைஸு. நான் வந்து ரைஸ் வந்து குக்கரில் வைக்க மாட்டேன். எப்போவுமே வடித்து தான் எடுத்துப்பேன். கஞ்சியை வடிச்சிருவேன் செப்ரேட்டாக. நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நாங்கள் பெரும்பாலும் வந்து ரெட் ரைஸை தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு Variety rice சாப்பிடணுன்னு ஆசை. ஆனால் ரெட் ரைஸில் செஞ்சால் அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி நான் ஒயிட் ரைஸில் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்திருக்குது. எங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த வெரைட்டி ரைஸுன்னு ரொம்ப பிடிக்கும். அது இந்த கர்நாடகத்தில் இந்த சித்திரன்னம் சொல்லுவாங்களே, அது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியும் வேறு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு சின்னதாக லைக் கொடுங்க.